அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறந்திருக்கும் இந்த புதிய நாளுக்காகவும் புத்தாண்டுக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இந்த புதிய ஆண்டிலே இறைவன் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்க உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கின்றேன். கடவுளே எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக என்று கடவுளின் ஆசிரை யாசிக்கின்ற ஒரு திருப்பாடல், புகழ்பாடல். அறுவடை திருநாளின் போதோ அல்லது கூடார திருநாளின் போதோ இந்த பாடல் பாடப்பட்டிருக்கலாம். இறைவனுக்கு நன்றி செலுத்தி, அவர் கொடுத்த விளைச்சலுக்கு நன்றி செலுத்தி, அவருடைய ஆசிரை வேண்டி அற்புதமான வரிகளை கொண்ட திருப்பாடல் என்றால் மிகையாகாது. எனவேதான் இந்த திருப்பாடல் அறுவடை நாட்களில் பாடுவது பொருத்தமாயிருக்கிறது. தமிழர்களாகிய நாம் பொங்கல் திருநாளன்று இந்த பாடலை பாடுவதும் தியானிப்பதும் மிகவும் பொருளுள்ளதாய் அமையும். கடவுளே எம்மீது இறங்கி எனக்கு ஆசி வழங்குவீராக என்ற பல்லவி வரி நமக்கு எண்ணிக்கை ஆகமத்திற்கு நினைவுக்கு கொண்டு வருகிறது. கடவுளே எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக என்ற அந்த வரி நம்மை எண்ணிக்கை ஆகமத்திற்கு அழைத்துச் செல்லுகிறது. இன்றைய முதல் வாசகமும் அதுதான். ஆண்டவருடைய ஆசிரை அற்புதமாக வழங்குகின்ற வரிகள். மோயிசன் வழியாக ஆரோனுக்கும் அவர் வழிவந்தோருக்கும் கடவுள் வழங்கிய ஆசி மொழியை இறைவன் நம் அனைவருக்கும் இன்றைய நாளிலே தருகின்றார். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உமக்கு அமைதி அருள்வாராக. ஆசியோடு கூடிய திருப்பாடல். இந்த திருப்பாடலே மூன்று நிலையை பார்க்கலாம். முதலாவது கடவுளின் ஆசிக்காக அழைப்பு அல்லது வேண்டுதல். இரண்டாவது கடவுள் கொடுத்த அருளுக்காக ஆசிருக்காக நன்றி கூறி அவரை புகழுகின்றோம். மூன்றாவது நானிலத்தில் நல்ல விளைச்சல் கொடுத்ததற்காக கடவுளின் ஆசிக்காக நன்றி கூறுவதாய் இந்த திருப்பாடல் அமைகிறது. கடவுள் ஆசி வழங்குகிறார் என்ற சொல்லாடல் இந்த திருப்பாடலிலே மூன்று முறை வருகிறது. எதற்காக இந்த கடவுளின் ஆசி? யூத சிந்தனையிலே மூன்று முக்கிய பொருளை குறித்து காட்டுகிறது. முதலாவது நல்ல விளைச்சலை இந்த ஆசீர் குறித்து காட்டுகிறது. இரண்டாவது ஆடு மற்றும் மாடு இந்த மந்தைகளின் அந்த அற்புதமான வளமையை குறிக்கிறது. மூன்றாவது தொடங்கிய வேலை வெற்றியில் நடந்ததற்காக கடவுளின் ஆசிக்காக நன்றி கூறுகின்ற பொருளுள்ளதாய் அமைகிறது.
உம் திருமுக ஒளியை எம்மீது வீசச் செய்வீராக. யூத சிந்தனையிலே கடவுளின் திருமுக ஒளி நமது மீது வீசுவது ஆண்டவருடைய அருளை, ஆற்றலை, சக்தியை, வரத்தை, வல்லமையை நாம் பெற்றுக்கொள்வதின் அடையாளமாக இருக்கிறது. எனவே இந்த புதிய ஆண்டிலே கடவுளே உமது திருமுகத்தின் ஒளியை எங்கள் மீது வீசி அருளையும் அமைதியையும் ஆசியையும் வலிமையையும் வளமையையும் தருவீராக என்று ஜெபிக்கின்ற பொழுது பொருளுள்ளதாய் அமைகிறது. உமது வழியை உலகம் அறிந்து கொள்ளும். இங்கே உலகம் வழியை அறிந்து கொள்ளும் என்பது கடவுளின் நன்மைத்தனத்தை, ஆற்றலை, அவருடைய அற்புத செயல்களை, அவருடைய வழி நடத்துதலை, வல்லமையான கரங்களால் நம்மை வழி நடத்துவதை சுட்டி காட்டுவதாய் இருக்கிறது. கடவுள் நம்மை பராமரித்து நன்மைத்தனத்தால் நிரப்பி நம்மை வழி நடத்துகிறார். பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் ஆசியை உணர்ந்து கொள்வர், உம்மை புகழ்வர். இறைவனுடைய அருளும் ஆசீரும் இஸ்ராயல் மக்களுக்கு மட்டுமல்ல, உலக மக்கள் அனைவருக்கும். எனவே கடவுளின் அருளை ஆசிரை உலக மக்கள் உணர்ந்து உலக மக்களே உம்மை புகழ்வார்களாக என்று திருப்பாடலாசிரியர் பெருமையோடு கூறுகிறார். உலகின் நாடுகளை வழிநடத்துகிறீர். யாவே இறைவன் இஸ்ராயல் நாட்டை மட்டுமல்ல, உலக நாடுகளையும் ஆண்டு நடத்துகிறார். காரணம், அவர் அரசர்களுக்கெல்லாம் அரசர், ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர். அவரே உன்னத கடவுள், அவரே இந்த முழு உலகத்தையும் ஆண்டு நடத்துகிறார் என்று இதோ திருப்பாடல் ஆசிரியர் மகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றார். நானிலம் தன் பலனை ஈந்தது, நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். நிலத்தில் கடவுள் கொடுத்த விளைச்சலுக்காக, அகிலம் முழுவதும் இறைவன் கொடுத்த விளைச்சலுக்காக நன்றி கூறி கடவுளுடைய ஆசியை நினைத்து பாடி புகழ்வதாய் அமைகிறது இந்த திருப்பாடல். இதோ புதிய ஆண்டை துவங்கி இருக்கிறோம். கடந்த ஆண்டிலே இறைவன் கொடுத்த ஆசிருக்காய், அருளுக்காய், வலிமைக்காய், வாழ்க்கைக்காய், எல்லா விதமான நன்மைத்தனத்துக்காய் நாம் நன்றி செலுத்த இந்த திருப்பாடலை பாடுவோம், ஜெபிப்போம். அப்பொழுது இந்த திருப்பாடல் மிகவும் பொருளுள்ளதாய் நமது வாழ்வில் அமைகிறது. ஜெபிப்போம். ஆண்டவரே, பிறந்திருக்கும் இந்த புதிய ஆண்டுக்காக, புதிய நாளுக்காக நன்றி கூறுகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதியும். கடந்த ஆண்டு முழுவதும் நீர் செய்த ஆன்ம சரீர நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்நாள் வரை நீர் எங்களை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகிறோம். நீர் வழங்கிய அருளுக்காக, ஆசீருக்காக, வரங்களுக்காக, கொடைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய ஆண்டிலே உமது திருமுகத்தை எங்கள் பக்கம் திருப்பி உமது திருமுக ஒளியை எங்கள் மீது வீசி அருளும் ஆசியும் அமைதியும் அருள்வீராக. ஆமென்.